கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் யோபு 42ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். இந்த வசனம் யோபு அவர்கள் அவருடைய சோதனையான காலங்களில், அந்த பிரச்சனையான காலங்களில் கர்த்தர் நோக்கி அறிக்கை பண்றாரு. ஏன்னா அவருடைய பிரச்சனை பெரிய பிரச்சனை. அவருடைய பிரச்சனை எல்லாம் பிள்ளைகள்லாம் இறந்து போச்சு, எல்லாமே அழிஞ்சு போச்சு, வியாதி போய் எல்லாமே முடிஞ்சு போச்சு. இனி யோபுக்கு ஒரு மேன்மை வரும்னு நம்பத்தக்க ஒருத்தன் கிடையாது பூமியில. அந்த சுச்சுவேஷன்ல அந்த அறிக்கை பண்றாரு. கர்த்தர் எல்லாமே திருப்பி கொடுக்குறாரு ஆக்சுவலா. அப்போ கர்த்தர் செய்யணும்னு நினைக்கிற ஒரு காரியம் செய்யணும்னு நினைச்சால் அது ஒரு பிள்ளை செல்வமா இருக்கலாம், இல்லை ஒரு பொருளாதார ஆசிரமா இருக்கலாம், ஆரோக்கியமா இருக்கலாம், பெரிய நோயும் செத்து போயிடுவான்னு இருப்பாங்க, அதையும் கர்த்தர் மாற்ற முடியும். எந்த ஒரு காரியம் முடிஞ்சு போச்சு இருந்தாலுமே அதை மாற்ற கர்த்தரால் ஆகும், அதை செய்ய கர்த்தரால் ஆகும். இந்த மெசேஜை கேட்கக்கூடிய எல்லாரும் இந்த மெசேஜுக்கு ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே ஏதோ ஒரு காரியங்கள், நம்ம ஏதாவது ஒரு காரியங்கள் என்ன நடக்கவே நடக்காது, இது அவ்வளோதான், இந்த காரியத்தை மட்டும் நம்ம யோசிச்சே வேஸ்ட்டு அப்படின்னு ஏதாவது காரியம் இருக்குமானால், எந்த காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தில் கர்த்தர் அதை அதிசயம் கண்டிப்பாக செய்வார். நம்ம ஒப்பு கொடுப்போம், நம்மளுடைய எல்லா வாழ்க்கையும் கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம். அந்த காரியம் கர்த்தர் கிரியை செய்வார். இந்த பூமியிலும் சாட்சியுள்ள வாழ கிருபை செய்வார். பரலோகத்துக்கும் தேவன் நம்மளை ஆயத்தப்படுத்துவார். தேவன் தமக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.